போகிறோன்னா, நீங்கள் எங்கள் பெரியப்பா இறந்து ஒரு வருஷம் ஆச்சு. பேரூரில் வந்து சாமி கும்பிட்றாங்க. நம்ம அதுக்கு தான் போகிறோம். யார் யார் போகிறோன்னா நம்ம ஃபேமிலி எல்லோரும் தான் போகிறோம். அம்மா, அப்பா, அப்புறம் நம்ம ஒய்ஃபு எல்லோரும் தான் போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அங்கே போய் உங்களுக்கு காட்டுறேன்.
எப்படி இருக்கு பாத்தீங்களா? இப்படியே தான் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பயங்கரமான எது ஆண்டிபாளையம் மாமா. இங்க பாருங்க, தென்னந்தோப்பு பாத்தீங்களா? நீங்களே பாருங்க. கோவிலை விட்டு இப்ப நம்ம எங்க போயிட்டு இருக்கோம்னா ஆத்துக்கு போற வழியில தான் போயிட்டு இருக்கோம். பாருங்க,
இது போட்டிருக்காங்க பாருங்கள். இதெல்லாம் வந்து மண்டபம். நம்ம ஐயர் வந்து ஐயர் தகுந்த மாதிரி நம்மளுக்கு ஒவ்வொரு மண்டபமும் நம்பர் போட்டு வச்சுருக்குறாங்க. நம்ம வந்து நம்பர் தகுந்த மாதிரி நம்ம ஐயரை புக் பண்ணிக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அது பத்தால பார்த்தீங்கன்னா ஓய்வு எடுக்கிறதுக்கு மண்டபம் கட்டி விட்ருக்காங்க. அது நல்லா பெருசாக இருக்கு.
சுற்றி முடிச்சதுக்கப்புறம்
பாருங்கள், தர்ப்பணம் பண்ணுவதற்கு மண்டபத்துக்கு போயிட்டுருக்குறோம் பாருங்கள். ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், பின்னாடி வரவங்களாம் எங்கள் சொந்தக்காரங்க தான், முன்னாடி வரவங்களும் சொந்தக்காரங்க தான். பாருங்கள், இவங்க எங்கள் பாட்டி தான் பாருங்கள். சித்தப்பா பெரியப்பா எல்லாம் இருக்கிறாங்க. ஆனால் எல்லோரும் எங்கள் சொந்தக்காரங்க. அது என்ன உறவுங்கிறது டக்குன்னு எனக்கு வாய்க்கு வராது ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா இவங்களெல்லாம் அதிகமாக சந்திக்க மாட்டேன். ஏதோ ஒரு நாள் தான் இந்த மாதிரி இது சந்திக்கிறேன் அப்படின்னாங்க. நானும் ஆமாம் அதெல்லாம் எடுக்க வேண்டாம், எது இதெல்லாம் போய் எடுத்து போடக்கூடாதுன்னு சொல்லி தான் நான் போடலை. அதுக்கப்புறம் தர்ப்பணம் பண்ணி முடிச்சு வந்ததுக்கப்புறம் ஐயர் தீர்த்தம் தெளிச்சார். அது மட்டும் வீடியோ எடுத்துருக்கிற மேலாப்பில் பாருங்கள். பயங்கரமாக இருக்கும் கோயில் ஃப்ரெண்ட்ஸ். உள்ளே வந்து நிறையா சாமி இருக்குது. முருகர், அப்புறம் தட்சிணாமூர்த்தி, இந்த மாதிரி ஏகப்பட்ட சாமி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். விநாயகர், சரஸ்வதி, ஆஞ்சநேயர்னு நிறையா சாமி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். உள்ளே எல்லா சாமி கும்பிட்டோம். ஆனால் உள்ளே வந்து நம்ம ஃபோன் எடுத்துகிட்டு போகக்கூடாது சொல்லிட்டாங்க. அதனால் ஃபோன் எடுத்துகிட்டு போக முடியல. ஃபோன் முன்னாடி வாங்கி வச்சிடுறாங்க என்ட்ரன்ஸில். அதை பார்த்துக்குங்க. முதல்ல ஃபோன் கொண்டு போயிடாதீங்க. பார்த்து
எல்லோரும் வணக்கம். எல்லோரும் நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம எங்கே போகிறோன்னா, நீங்கள் எங்கள் பெரியப்பா இறந்து ஒரு வருஷம் ஆச்சு. பேரூரில் வந்து சாமி கும்பிட்றாங்க. நம்ம அதுக்கு தான் போகிறோம். யார் யார் போகிறோன்னா நம்ம ஃபேமிலி எல்லோரும் தான் போகிறோம். அம்மா, அப்பா, அப்புறம் நம்ம ஒய்ஃபு எல்லோரும் தான் போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அங்கே போய் உங்களுக்கு காட்டுறேன். சாமி கும்பிட்றதா முடிஞ்சாலும் வீடியோ எடுத்து போடுறேன். கோயிலுக்குள்ளே போக முடியாதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஃபோன் கொண்டு போகக்கூடாது. வீடியோ எவ்வளோ முடிஞ்சால் எடுத்து போட பார்க்குறேன். பாருங்கள், எல்லாம் கிளம்பியாச்சு. எங்கள் ஒய்ஃபு பாருங்கள், எங்கள் ஒய்ஃபு, அப்புறம் எங்கள் குழந்தைங்க எல்லாம் கிளம்பியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, நம்ம அங்கே போய் மீட் பண்ணலாம். பாய்.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஏரியா எப்படி இருக்கும் பாருங்க. வெறும் மரம் செடி இதுதான், வெறும் இப்படிதான் இருக்கும், இப்படிதான் இருக்கும் பாருங்க. பாருங்க, நேரா போயிட்டு இருக்கோம். முன்னாடி என் பையன் உட்காந்துட்டு இருக்கிறான் பாருங்க. அப்படியே இப்படி பாத்தீங்கன்னாக்கா இங்க பாருங்க எப்படி இருக்கு.
பாத்தீங்களா? இப்படியே தான் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பயங்கர எது ஆண்டிபாளையம் மாமா. இங்க பாருங்க தென்னந்தோப்பு பாத்தீங்களா? நீங்களே பாருங்க. பாருங்க வந்தாச்சு.
ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் பேரூர் கோயில்.
பட்டீஸ்வரர் கோயில். கோவிலை விட்டு இப்ப நம்ம எங்க போயிட்டு இருக்கோம்னா ஆத்துக்கு போற வழியில தான் போயிட்டு இருக்கோம். பாருங்க.
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ மண்டபத்துக்கு வந்தாச்சு. நம்ம பேரூர் ஆற்று இருக்குல்லங்க, ஆற்றுக்கு பக்கத்தாலேயே பார்த்தீங்கன்னா புது மண்டபம் கட்டியிருக்கிறாங்க. அங்கே தான் நம்ம நம்ம பெரியப்பாவுக்கு தர்ப்பணம் பண்ணுறதுக்கு வந்திருக்கிறோம். பாருங்கள், சரியான மழை ஃப்ரெண்ட்ஸ். வரும்போது தூரிட்டே தான் இருக்குது.
ஆ
ஸ்பீடாக வர மாட்டேங்குது, மெதுவாக வர மாட்டேங்குது.
ஆமாம்,
ஓரளவு நார்மலாக தூரிட்டே இருக்குது. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. என்ன பண்ணுறது, மழையில் நனைஞ்சிட்டு தான் வந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், குழந்தைங்கள்லாம் நனைஞ்சிட்டு தான் வந்தோம். பார்த்தீங்கன்னா தெரியும் ஃப்ரெண்ட்ஸ், கீழே பாருங்கள், இறக்கத்தில் வந்து போட்டிருக்காங்க பாருங்கள். இதெல்லாம் வந்து மண்டபம். நம்ம ஐயர் வந்து ஐயர் தகுந்த மாதிரி நம்மளுக்கு ஒவ்வொரு மண்டபமும் நம்பர் போட்டு வச்சுருக்குறாங்க.
போ போ நான் அப்படியே வீடியோ எடுத்துட்டு.
நம்ம வந்து நம்பர் தகுந்த மாதிரி நம்ம ஐயரை புக் பண்ணிக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அது பத்தால பார்த்தீங்கன்னா ஓய்வு எடுக்கிறதுக்கு மண்டபம் கட்டி விட்ருக்காங்க. அது நல்லா பெருசாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதில் தான் உட்காண்ட்ருக்குறோம் பாருங்கள் எல்லோரும். பரவாயில்ல ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப சிறப்பாக பண்ணிக்கிறாங்க கவர்மெண்ட்டு. பரவாயில்ல ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம தர்ப்பணம் பண்ண போகிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா முன்னாடி ஒரு என்ட்ரன்ஸ் இருக்கும். அங்கே வந்து ஒரு நவகிரக தூணுன்னு சொல்லுவாங்க. இது பாருங்கள், சுற்றுறோம் பாருங்கள். இந்த தூணை வந்து சுற்றிட்டு வர சொன்னாங்க. ஏன்னா இது சுற்றிட்டு தான் வந்து தர்ப்பணம் பண்ணணும்னு சொல்லுவாங்க ஐயருங்க. அதனால் சுற்றிட்டு வரோம். பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா அப்பா வந்து பஸ்ஸில் வந்தாங்க. நாங்கள் வண்டியில் வந்துட்டோம், ஸ்பீடாக வந்துட்டோம். அதுக்கப்புறம் வரவே இல்லை. கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் இப்போ தான் வந்தாங்க. அதுக்கப்புறம் நவகிரகம் சுற்ற ஆரம்பிக்கிறோம் பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா எங்கள் பெரியப்பா வந்து இறந்து ஒரு வருஷம் ஆச்சு. அதனால் நாங்கள் குலதெய்வ கோயிலுக்கு போக முடியாது, மலை ஏறுற கோயிலுக்கு போக முடியாது. அதனால் ஒரு வருஷம் முடிஞ்சது டைமில் இப்போ தான் முடிஞ்சிருக்குது. அதனால தான் நாங்கள் வந்து கலந்துக்கிட்டோம். ஏன்னா நாங்கள் தான் மஞ்சள் கொடி போட்டது. நான் வந்து கூடெல்லாம் வந்து அவர் தூக்கி எல்லாம் எரிக்கும் போது தூக்கி எல்லாம் வச்சு எல்லாம் இது பண்ணது நான் தான் பண்ணேன். அதனால் நாங்கள் வந்து எங்கள் அப்பா தம்பிங்கிறனால நாங்கள் வந்து இது பண்ணால் தான் எங்களுக்கு தீட்டு கழியும்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்காகவும் இல்லை, பெரியப்பாவுக்காகவும் மெயினாக வந்திருக்கிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் சுற்றிட்டுருக்குறோம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா தெரியும். சுற்றி முடிச்சதுக்கப்புறம் பாருங்கள் தர்ப்பணம் பண்ணுவதற்கு மண்டபத்துக்கு போயிட்டுருக்குறோம் பாருங்கள்.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், பின்னாடி வரவங்களாம் எங்கள் சொந்தக்காரங்க தான், முன்னாடி வரவங்களும் சொந்தக்காரங்க தான். பாருங்கள், இவங்க எங்கள் பாட்டி தான் பாருங்கள். சித்தப்பா பெரியப்பா எல்லாம் இருக்கிறாங்க. ஆனால் எல்லோரும் எங்கள் சொந்தக்காரங்க. அது என்ன உறவுங்கிறது டக்குன்னு எனக்கு வாய்க்கு வராது ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா இவங்களெல்லாம் அதிகமாக சந்திக்க மாட்டேன். ஏதோ ஒரு நாள் தான் இந்த மாதிரி இது சந்திக்கிறேன். முதல்ல இப்போ தான் வந்து அதிகமாக சந்திக்கிறோம். முதல்லலாம் சந்திக்க மாட்டோம். முதல்ல தெரியாது எனக்கு யார் என்னென்னு. இப்போ தான் இவங்களை பார்க்கறனால இனிமேல் நான் இந்த மாதிரி விசேஷம்லாம் வரும்போது பார்த்து அவங்க கூட பழக்கமாச்சுன்னா அவங்க என்ன உறவாகுது ஏதாகுதுன்னு நமக்கு புரியும். பாருங்களா, தம்பி அண்ணன் இது மாதிரி ஆகுது. பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் சொந்தக்காரங்க தான், நிறைய பேர் இருக்காங்க. இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் அப்பா வழி சொந்தக்காரங்க. ஓகே, எங்கள் பாட்டி வழி சொந்தக்காரங்க தான் எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிறாங்க. அவங்கள எல்லோரும் என்ன உறவுன்னு தெரியும். ஆனால் இவங்களாம் வந்து இப்போ தான் அதிகமாக நான் பார்க்கறனால எனக்கு ரொம்ப தெரியாது ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, எல்லாம் குழந்தையில பார்த்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஐயர் வந்து தீர்த்தம் தெளிச்சு விட்டா அப்படி. ஏன்னா ஐயர் வந்து அந்த தர்ப்பணம் பண்ணுறது வந்து வீடியோ எடுக்க வேணாம்னு சொன்னாங்க. ஐயர் சொல்லலை, கூட இருக்கிறவங்களாம் அதெல்லாம் எடுக்க வேண்டாம் அப்படின்னாங்க. நானும் ஆமாம் அதெல்லாம் எடுக்க வேண்டாம், எது இதெல்லாம் போய் எடுத்து போடக்கூடாதுன்னு சொல்லி தான் நான் போடலை. அதுக்கப்புறம் தர்ப்பணம் பண்ணி முடிச்சு வந்ததுக்கப்புறம் ஐயர் தீர்த்தம் தெளிச்சார். அது மட்டும் வீடியோ எடுத்துருக்கிற மேலாப்பில் பாருங்கள். தொ தெளிச்சு விட்டதுக்கப்புறம் பொட்டு வச்சு விட்டார். நம்ம கருப்பு மை மாதிரி வச்சு விடுவார் த நெத்தியில் வச்சு விட்டா அதோட முடிஞ்சது. நம்மளுக்கு தீட்டு கழிஞ்சது. நம்ம போய் கோயிலுக்கு போயிட்டு சாமி கும்பிட்டுக்கலாம். மலை கோயிலுக்கு போய்க்கலாம், குலதெய்வ கோயிலுக்கு போய்க்கலாம் இனிமேல் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, எதாவது முடிஞ்சது பாருங்கள். இந்த மண்டபம் பாருங்க கட்டி விட்ருக்காங்க. கார் பார்க்கிங் கூட நிப்பாட்டிக்கலாம், பைக் நிப்பாட்டிக்கலாம். பாருங்கள், கட்டணம் போட்டிருக்கு பாருங்க, நான் காட்டுறேன் பாருங்கள். பத்தாலே உங்களுக்கு டாய்லெட் வசதி இருக்குது. உங்களுக்கு டாய்லெட் போய்க்கலாம், யூரின் போய்க்கலாம். அதுவும் உங்களுக்கு வசதி பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா தர்ப்பணம் பண்ண வரவங்களுக்குலாம் ஒரு வரப்பிரசாதமாக இருக்கும். ஓகே, அதுக்கப்புறம் கோயிலுக்கு சாமி கும்பிட போக சொல்லிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் நாங்கள் பேரூர் கோயிலுக்கு ப போயிட்டோம். பாருங்கள், தேர் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ பெரிய தேர்னு. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா விசேஷம் அப்போ தான் அலங்கரிப்பாங்க. சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கோயில் பாருங்கள் எவ்வளோ பெரிய கோயில்னு, பயங்கரமாக இருக்கும் கோயில் ஃப்ரெண்ட்ஸ். உள்ளே வந்து நிறையா சாமி இருக்குது. முருகர், அப்புறம் தட்சிணாமூர்த்தி, இந்த மாதிரி ஏகப்பட்ட சாமி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். விநாயகர், சரஸ்வதி, ஆஞ்சநேயர்னு நிறையா சாமி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். உள்ளே எல்லா சாமி கும்பிட்டோம். ஆனால் உள்ளே வந்து நம்ம ஃபோன் எடுத்துகிட்டு போகக்கூடாது சொல்லிட்டாங்க. அதனால் ஃபோன் எடுத்துகிட்டு போக முடியல. ஃபோன் முன்னாடி வாங்கி வச்சிட்றாங்க என்ட்ரன்ஸில். அதை பார்த்துக்குங்க. முதல்ல ஃபோன் கொண்டு போயிடாதீங்க, பார்த்து வீடியோ எதுவும் எடுத்துடாதீங்க. உள்ளே வாங்கி என்ட்ரன்ஸ்லேயே வாங்கிடுறாங்க நம்மக்கிட்ட. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கோயில் போட்டிருக்கு பாருங்கள். பெரிய கோயில் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப பழமை வாய்ந்த கோவில். ஆனால் எத்தனை வருஷம்னு எனக்கு சரியாக தெரியல. பாருங்கள், சூப்பராக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் ஒரு வழியாக எல்லாம் முடிஞ்சுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சாமியெல்லாம் கும்பிட்டு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சாப்பிட்டு கிளம்பியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.